ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும், அப்படியே போம், இதோ உம்முடைய மனதுக்கு ஏற்றபடி நானும் உம்மோடே கூட வருகிறேன் என்றான்.
சவுல் ராஜாவாக இருந்த காலத்தில் ஒருமுறை பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலுக்கு எதிராக மகா திரளாக கூடி வந்திருந்தார்கள். இஸ்ரவேல் மக்களிடத்தில் போதிய பலமும் இல்லை, ஆயுதங்களும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யோனத்தானை கொண்டு தேவன் ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை தம்முடைய ஜனத்திற்கு கட்டளையிட்டார். யோனத்தான் தன்னுடைய ஆயுததாரியாகிய வாலிபனை பார்த்து, விருத்த சேதனம் இல்லாத அந்த பெலிஸ்தர்களுடைய தானியத்திற்கு போவோம், ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் என்று சொன்னான். உடனே அவனுடைய ஆயுததாரியாகிய வாலிபன் அவனை பார்த்து, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும், நானும் உம்மோட கூட வருகிறேன் என்றான். தேவன் தம்முடைய ஜனத்திற்கு கொடுக்க விரும்பின மாபெரும் வெற்றிக்கு ஒருமனப்பட்ட இரண்டு பேர் தேவைப்பட்டார்கள். அந்த இரண்டு பேரும் யோனத்தானும் அவனுடைய ஆயுததாரியுமாயிருந்தார்கள். இந்த இருவருக்குள்ளேயும் ஒத்த கருத்தும் விசுவாசமும் சரியாக இருந்தது. அதனால் தான் இவர்களை கொண்டு தேவன் வெற்றியை கொடுக்க முடிந்தது. இரண்டாவது காரியம், கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார் என்று தேவனிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். இந்த காலை வேளையில் நம்முடைய காரியங்களை சற்று சிந்தித்து பார்ப்போம். ஒருமனப்பாடு இல்லாத இடத்தில் தேவன் எதையும் செய்ய முடியாது. ஐக்கியம் இல்லாத இடத்தில் வெற்றி ஒருபோதும் கிடைக்காது. ஒத்த கருத்து எங்கே இருக்கின்றதோ அங்கேதான் கர்த்தருடைய செயல்கள் வெளிப்படும். உங்கள் மனதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். நாம் எதையாகிலும் செய்ய முடியும், நாம் செய்வோம், நம்மால் இயலும் என்று ஒரு காலும் நினைக்காமல் தேவன் நமக்காக ஒரு காரியத்தை செய்வார் என்று விசுவாசத்தோடு அடியெடுத்து வைக்க வேண்டும். ஆகவே உங்களுக்கு முன்னிருக்கக்கூடிய பிரச்சனை எவ்வளவு பெரியதா இருந்தாலும் தேவனுக்கு அது ஒரு பொருட்டல்ல. இரண்டு பேர் ஒருமனப்படுகிறதும் விசுவாசிக்கின்றதும் தான் அவசியமான காரியமாயிருக்கின்றது. இதை செய்வீர்களானால் கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். நீங்கள் அதை காண்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். யோனத்தானும் அவனுடைய ஆயுததாரியும் உம்மால் பயன்படுத்தப்பட்டது போல இந்த காலை வேளையில் எங்கள் காரியங்களிலேயும் நல்ல மாறுதல் உண்டாகும்படியும் உம்முடைய பெரிய செயல்களை காணும்படிக்கும் நாங்களும் வாஞ்சிக்கின்றோம். விசுவாசத்துடன் கூடிய ஒரு மனதின் செயல்பாடு எங்களிலும் உண்டாகச் செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.